சலீம் அனார்கலி காதல் கதை பேரரசர் அக்பரின் மகன் சலீம் பதினாறு நூற்றாண்டில் நடந்த உண்மை கதை அக்பர் சலீம் மீது ரொம்ப அன்பு வைத்தார் தன் மகன் சலீமை பதினான்கு ஆண்டுகள் ராணுவ பயிற்சிக்காக வேறு நாடு அனுப்பி வைத்தார் அக்பர் பதினான்கு ஆண்டு கழித்து நாடு திரும்பிய மகனுக்கு ஆடல் பாடல் இசை நிகழ்ச்சி என்று ஏற்பாடு செய்தார் அக்பர் அன்று ஆடல் நிகழ்ச்சிக்கு வந்தது நிசா ஆம் அவள்தான் அனார்கலி அக்பர் தான் மாதுளம் மொட்டு மாதிரி அழகா இருக்கிறாய் என்று சபருன்னிசாக்கு அனார்கலி என்று பெயர் வைத்தார் அனார் என்றால் மாதுளம் அவள் ஆட்டத்தை பார்க்க கூட்டம் கூடியது அன்று அவளழகிய உருவத்தையும் மெல்லிய நடனத்தையும் பார்த்து சலீம் அனார்கலியிடம் மனதை பறிகொடுத்தான் அவனால் அவள் அழகை நினைக்காமல் இருக்க முடியவில்லை அவள் அந்த புறத்தில் இருப்பதை அறிந்து மாறுவேடம் இட்டு அந்த சென்றான் சலீம் தோட்டத்தில் நின்று இருந்த அனார்கலியிடம் தன் காதலை சொன்னான் சலீம் காதல் ஆசையில் அவளிடம் கெஞ்சினான் சலீம் தன் காதலை ஏற்றுக்கொள்ளும்படி ஆனால் அவள் மறுத்தாள் வேண்டாம் இளவரசே நீங்கள் மன்னராக போகிறவர் நானோ சாதாரண நடனமங்கை அந்த புறத்தை தவிர வெளியே செல்லக்கூட அனுமதி இல்லாத அடிமைகள் இந்த காதல் மறந்து மறந்துவிடுங்கள் என் நினைவை அழித்துவிடுங்கள் என்று அவன் காதலை ஏற்காமல் மறுத்தாள் அனார்கலி தொடர்ந்து அவளை துரத்தி துரத்தி காதல் செய்தான் நீ நடன மங்கை அல்ல என் மனைவி நீ இன்றானே என்னை ஏற்றுக்கொள் என்று அவளிடம் தன் காதலை கொட்டினான் பெண்ணின் மனது தவறு தான் என தெரிந்தாலும் ஆணின் அன்பு வார்த்தைகளால் மயங்க தானே செய்கிறது அனார்கலியும் அவன் காதலை ஏற்றுக்கொண்டாள் காதலி சம்மதம் தெரிவித்தால் கேட்கவா வேண்டும் அடிக்கடி அனார்கலியை சந்தித்தான் சலீம் அவர்கள் கொஞ்சி விளையாடியது யார் கண்ணில் பட்டது மன்னரிடம் போட்டுக் கொடுத்து விட்டார்கள் அக்பர் அதை பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை பருவ வயது மோகம் தீர்ந்தால் வந்துவிட போகிறான் அனுபவிக்கட்டும் என்று விட்டுவிட்டார் ஆனால் அவர் நினைத்தது போல அவன் காமசுகத்திற்காக அவளிடம் பழகவில்லை காதல் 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 போயின் சாதல் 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 என்பது போல ஈராக காதலித்தான் இப்போது நிலைமை கைமீறி போய்விட்டதை எண்ணி வருத்த முற்றார் அக்பர் மகன் அரசு பதவி வகிக்க வேண்டுமானால் அவன் மனைவி அரச குடும்பத்தை சேர்ந்தவராக இருக்க வேண்டும் ஒரு நடன மங்கையை திருமணம் செய்தால் அரசனாக முடியாது என வழக்கம் இருந்தது இதற்கு முடிவு கட்ட அக்பர் சந்தித்தார் இனிமேல் சலீமியை சந்திக்க கூடாது அவனை மறந்துவிடு இல்லை உடலில் உயிர் இருக்காது என்றார் அக்பர் ஆனால் அனார்கலி வேண்டாம் என்று பார்க்க மறுத்தாலும் சலீம் அவளை விடவில்லை தொடர்ந்து சந்தித்தான் ஒற்றர் மூலம் அறிந்த அக்பர் அனார்கலியை சிறை வைத்தார் அனார்கலியை நண்பர்கள் உதவியோடு சிறையில் இருந்து மீட்டு பாதுகாப்பாக ஒரிடத்தில் மறைத்து வைத்தான் சலீம் அக்பருக்கு கோபம் பொங்கியது மேலும் தன் ராணுவ நண்பர்கள் உதவியுடன் அக்பரை எதிர்த்து போர் புரிந்தான் சலீம் அக்பரின் படையின் முன் தோற்று போனது சலீமின் போர்படை பெற்ற மகனையே கைது செய்து சிறையில் அடைத்தார் அக்பர் அக்பர் கோபம் அனார்கலி மேல் திரும்பியது நாட்டில் ஒரு அறிவிப்பு செய்தார் அனார்கலி எங்கிருந்தாலும் அக்பரை வந்து சந்திக்க வேண்டும் அப்படி வரவில்லை என்றால் சலீம் தூக்கில் இட்டுவிடுவோம் என்று அறிவித்தார் தன் மகனை அக்பர் கொல்ல மாட்டார் உன்னை கண்டுபிடிக்கவே இப்படி செய்கிறார் போகாதே என்று நண்பர்கள் தடுத்தும் அனார்கலி கேட்கவில்லை அக்பர் முன் போய் நின்றாள் தன் காதலனுக்காக தன் உயிரை தர தானே போய் நின்றாள் அனார்கலி நாளை உனக்கு மரண தண்டனை சலீம் விடுவிக்க நீ உன் உயிரை தர வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது அனார்கலி சம்மதித்தாள் ஆனால் கடைசி விருப்பமாக இன்று ஒரு மாலை பொழுது தனிமையில் சலீமை சந்திக்க வேண்டும் என்று கேட்டாள் அனார்கலி அனுமதி தரப்பட்டது சிறையில் சலீமை சந்தித்தாள் அனார்கலி அவன் தன் தந்தை காதலை ஏற்றுக்கொண்டார் கொண்டார் என்று மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தான் அந்த தனிமையில் அவன் அவளை கொஞ்சும் மொழி பேசி காதல் சரசமாடினான் ஆனால் அனார்கலி எதுவும் பேசவில்லை தன் இறுதி நாள் இதை இனி வாழ்க்கையில் எப்போதும் சலீமை பார்க்க முடியாது என்று தெரிந்தவள் எப்படி பேச முடியும் ஏதுவும் சொல்லாமல் அவனுடன் அந்த மாலை பொழுதை இன்பமாக கழித்தாள் இது கடைசி சந்திப்பல்லவா முடிவில் அவள் அவனுக்கு மயக்கமிருந்து கலந்த பாலை அவள் கையாலே தந்தாள் தனக்கு மயக்கம் தந்து மறைய போகிறாள் என்று தெரியாமல் சலீம் அவள் தந்த மயக்கமருந்து கலந்த பாலை குடித்து அவள் மடியில் சாய்ந்தான் அவளை கைது செய்து அழைத்து சென்றார்கள் காவலர்கள் சலீமின் அழகிய முகத்தை பார்த்து அழுது கொண்டே சென்றாள் அனார்கலி ஒரு குழிக்குள் அவளை இறக்கினார்கள் அவள் கைகள் கட்டப்பட்டு இருந்தது இருட்டு குழிக்குள் இறக்கி செங்கல் வைத்து கல்லறையை மூடினர் மூச்சு விட முடியாமல் துடி துடித்து இறந்தாள் அனார்கலி மறுநாள் மயக்கம் தெளிந்து எழுந்த சலீம் விடுவிக்கப்பட்டான் நண்பர்கள் அனார்கலி இறந்த விஷயம் சொல்ல லாகூர் சென்றான் அவன் காதலி உயிரோடு புதைத்த இடம் சென்றான் அருகில் சென்று பார்க்க கூட அனுமதி இல்லை சலீம் தொலைவில் மண்டியிட்டு அழுதான் அனார்கலி அனார்கலி பிறகு வெகு காலம் கழித்து அக்பர் மறைந்து சலீம் ஆட்சி செய்தான் அப்போது ஹகாங்கிர் என்று அழைக்கப்பட்டான் இறக்கும் தருவாயில் அவன் கடைசியாக கூறிய வார்த்தை அனார்கலி பாகிஸ்தானில் லாகூரில் அனார்கலி பஜார் என்ற இடத்தில் பளிங்கு கற்களால் ஆன மாளிகை உண்டு அதில் பளிங்கு கற்களால் ஆன கல்லறை உண்டு அதில் ஒரு வாசகம் என் காதலியின் முகத்தை இன்னொரு முறை பார்ப்பதற்கு அல்லா கருணை காட்டினால் நான் இறந்து பின்னும் நன்றி கடன் செலுத்திக் கொண்டே இருப்பேன் என்று எழுதியிருந்தார் அதில் சலீம் அக்பர் என்ற பெயரும் இருக்கிறது காதலி அழிந்தாலும் அவளை மறக்க முடியாமல் இறுதி வரை அவள் மேல் காதல் வைத்த சலீம் காதல் என்றும் மறையாது